நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா salem ஏற்காடு நாகலூருங்க. லேக்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல தாங்க, வியூ பாயிண்டில் தாங்க இப்போ நான் பார்க்க போகிறோம். அற்புதமான ஒரு வில்லானே சொல்லலாம். இந்த வில்லா பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமுங்க. சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான். 99% வேலை முடிஞ்சுங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயும் இப்போ நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு ரோடு வசதி, நல்ல கார் பார்க்கிங்கு. இது பார்த்தீங்கன்னா இதிலே ஸ்விம்மிங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அது இன்னும் வேலை இன்னும் ஒரு 10% இருக்குங்க. மற்றபடி எல்லாம் முடிஞ்சுச்சு. 5000 சதுரடியில் அற்புதமான டபுள் பெட்ரூம் கொண்ட ஒரு வில்லா தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நாகலூருங்க. ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டருங்க. நாகலூரில் ஒரு சரியான வியூ பாயிண்டில் இந்த வில்லா வந்து அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஸ்விம்மிங் மட்டும் நான் ரெடி ஆகலை, மற்றபடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உள்ளே பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. கார் பார்க்கிங், ஒரு அவுட்டரில் ஒரு டபுள் பெட்ரூம் கொண்ட ஒரு வில்லா நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த வீடை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா 5000 சதுரடிங்க. நல்லா தாராளமான இடம். உள்ளே நம்ம போய் பார்க்குறப்ப சூப்பராக டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. நல்ல பார்த்திங்கன்னா இங்கே நின்று பார்த்தோம்னா நல்ல ஒரு வியூவுங்க. இது ஒரு பெட்ரூமு. அட்டாச் பாத்ரூம் 2 பெட்ரூமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் எல்லாமே. டைல்ஸ்லேருந்து நம்ம எல்லா மெட்டீரியல்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு பில்டிங் தான் இது. இது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமே வியூ வந்து அற்புதமான இந்த 360 வியூ அந்த வியூ இங்கே உங்களுக்கு கிடைக்குங்க. இது கிச்சனு, காமன் பாத்ரூமு. மிஸ் பண்ணிடாதீங்க. வேலை முடிஞ்சு இன்னொரு 10% மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு வில்லா தான் இது. நாகலூரில் அற்புதமான ஒரு வில்லா, இண்டிவிஜுவல் வில்லா வாங்கணும் அப்படின்னு வியூ பாயிண்டில் ஒரு சூப்பரான வில்லா வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா இந்த இடம் கண்டிப்பாக வாங்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்தா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இது போன்ற இடங்கள் உங்களுக்கு ஏற்காட்டிலையோ எதனாவது விற்க வேண்டியது இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் தாராளமாக விற்று தரோம். இல்லை இதை தவிர வேறு எதனா இடம் வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா கூட ஃப்ரெண்டுக்கு தேவைப்படும், ஷேர் பண்ணுங்கள். Thank you.